ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு vlog பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதுலேருந்தே மழை வந்துகிட்டே இருந்துச்சுங்க. கொஞ்ச நேரம் நின்று மழையை ரசிச்சுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா போய் அடுத்த வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டேன். இன்றைக்கி பாப்பாக்கும் தம்பிக்கும் ஸ்கூல் லீவு தான், அதனால் பொறுமையாக சமைச்சிக்கலாம், அது வரைக்கும் மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டேன். என்னதான் வந்து மழை வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம ஆடு மாடு வேலையெல்லாம் நிறுத்தி வைக்க முடியாதுங்க. போய் பால் கறந்தே தான் ஆகணும். மாடு ஆட்டுக்கெல்லாம் வந்து தீவனம் கொண்டு வந்தே தான் ஆகணும். காட்டுக்குள்ளே ரொம்ப மழை அதிகமாக இருக்குது அப்படின்னா போகவே முடியாது. அப்போ வந்து வரத்தட்டு போட்டுக்குவோம். மழை ஓரளவுக்கு வருது அப்படின்னா வந்து போய் பச்சை மேவு வெட்டிட்டு வந்தே தான் ஆகணும். கொஞ்ச நேரம் மழையை நின்று ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா போய் பால் கறக்க போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டேன். பால் கறந்து தட்டெல்லாம் வெட்டிட்டு வந்துட்டு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்தாச்சு. வந்து சமையல் செஞ்சு நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டாச்சு. தம்பி தான் லேட்டாக சாப்பிட்டு தூரி ஆடிட்டே உட்காந்துருக்கான் மெதுவாக சாப்பிட்டு. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனி போய் மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும். துவைக்கிற வேலையெல்லாம் இருந்துச்சு. அப்போவே வந்து வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி போய் துணியெல்லாம் துவைச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் துவைக்கிறதுக்கு போயிட்டேன். துவைச்சி போட்டுட்டோம் அப்படின்னா கையோட வேலை முடியும். அதனால் துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு மிஷினில் போட்டுட்டு அதுக்கப்புறமா காட்டுக்குள்ளே கொஞ்சம் வேலை இருக்குது, அங்கே போயிட்டேன். காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கீரை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். மதியம் சமையலுக்கு காட்டுக்கீரை பறித்து கடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த செடிங்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த செடியெல்லாம் வந்து எப்போவுமே வந்து அருவாளில் தான் அறுத்து விடுவேன். மழை வந்ததுனால ஈரமாக இருக்கும், அப்படியே வேரோட பிடுங்கி பார்க்கலாம், வருதுன்னா பார்க்கலாம், பிடுங்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டுருக்கேன். அதுவும் நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் என்ன, இந்த செடியை வந்து நம்ம தொடும்போது வந்து கையெல்லாம் அரிக்கிறக்க ஆரம்பிக்கும். அதனாலே சரி கொஞ்சம் நேரம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் சமையலுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். ஆனால் இவ்வளவும் வந்து காடு ஃபுல்லாக பிடுங்கிறது அப்படிங்கிறது நடக்காத காரியம். உழவு ஓட்டலாம் அப்படின்னு சொன்னால் மழை வந்து ஈரமாக இருக்குது காடெல்லாம், அதனால வந்து உழவும் ஓட்ட முடியாது. ஈரம்லாம் காஞ்சதுக்கப்புறமா தான் உழவு ஓட்டணும். அது வரைக்கும் எப்படியாவது இந்த ரொம்ப அந்த கோழி ஷெட்டு பக்கத்தில் தான் இந்த மாதிரி இருக்குது, அதையெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். இந்த தடியை வச்சு தட்டுறது வந்து பார்த்திங்கன்னா பாம்பெல்லாம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வந்து ஓடிரும் அப்படின்னு சொல்லிட்டு தட்டிகிட்ருக்கேன். சரி போதும் இந்த வேலை பண்ணது, நம்ம கீரை பொறிக்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். நான் கீரை பொறிக்க போன உடனே டைகரும் கூடவே வந்துட்டான். டைகர் கூடவே வந்து உட்காந்துட்டு இருந்தான். நான் எங்கே போனாலும் கூடவே வந்துட்டு இருந்துச்சு.
இதுதான் வந்து காட்டுக்கீரை. காட்டுக்கீரை மட்டும் இல்லைங்க, நிறைய செடிங்க இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்து பார்த்து பறிக்கணும். அது மட்டும் இல்லாமல் காடு ஃபுல்லாக பதவலாக இருக்கிறதுனால பாம்பு எங்காவது இருக்கும். அதனால பார்த்து பொறுமையாக தான் நம்ம பறிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அது கூடவே டயர் வேறு, நான் எங்கே போனாலும் கூடவே எந்திரிச்சு எந்திரிச்சு வந்துட்டு இருந்துச்சு. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா கடைஞ்சி சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இதை வந்து பருப்புக்குள்ளேயும் போடுவாங்க. துவரம்பருப்பு இருக்கு இல்லைங்களா, பருப்பு கூடயும் வந்து போட்டு செய்வாங்க. இதை வந்து கடைஞ்சி சாப்பாட்டோட சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இன்னொன்று ராகி களி இருக்கு இல்லைங்களா, ராகி களியோடு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாப்பாடு தான் வைக்க போகிறேன். ஒயிட் ரைஸ் வச்சு கீரை கடைஞ்சி ரசம் வைக்க போகிறேன். அதுக்காக தான் பறிச்சிட்ருக்கேன். இனி பறித்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம். இதுக்கு வந்து பச்சை மிளகா போட்டு தான் செய்யணும். இதெல்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாயும் பறிச்சுட்டு போயிடலாம். பச்சை மிளகாய் செடி பக்கத்துலேயே கத்திரிக்காய் செடியும் இருந்துச்சுங்க. அதில் ஒரு அஞ்சாறு காய் இருந்துச்சு, அதையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். பச்சை மிளகா போட்டு இந்த கீரை கடைஞ்சோம்னா தான் நல்லாயிருக்கும். அடுத்து இந்த கீரையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். கீரை இலைக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக முட்டை இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் பார்த்து க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்ம சமைக்கணும். கீரை கடையிறதுக்காகவே இந்த மண் சட்டி வச்சுருக்கேன். மண் சட்டியில் வந்து கீரையை போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே பச்சை மிளகா போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இந்தளவு நல்லா வெந்திருக்கணும். வெந்ததுக்கப்புறமா இந்த தண்ணியை வடிச்சுக்கோங்க. வடிச்சிட்டு கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி அதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து தட்டி போட்டுக்கோங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சின்ன வெங்காயம் வந்து நிறையாவே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் அது தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பருப்பு கடையிற மத்து இருக்கு இல்லைங்களா, அந்த மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பாட்டோடு சாப்பிட வேண்டியது தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.